இருட்டுக்கு பயந்தா தூங்க முடியாது, கஷ்டத்துக்கு பயந்தா வாழ முடியாது, உழைக்கிறதுக்கு பயந்தா வளர முடியாது. வாழ்க்கையை வாழ கற்றுக்கோங்க. வாழ்க்கை ஒரு முறை தான் வாய்ப்பு தரும், கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்க வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, கத்திரிக்காய் கருவாடு போட்டு எப்படி சூப்பராக குழம்பு வைக்க போகிறோம் அப்படிங்கிறத பற்றி தான். அதுக்கு நான் என்னென்ன தேவையானது எடுத்துக்கிட்டேன்னா, ஃபஸ்ட்டு கத்திரிக்காயும் கொல்லி கருவாடு உளிச்சது எடுத்துக்கிட்டேன். ஒரு பாத்திரத்தில் புளி கொஞ்சமாக ஊற வச்சுக்கிட்டேன். கொஞ்சம் மிளகு, சீரகம், சோம்பு, வெந்தயம், அரிசி கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். அடுத்தது தக்காளி, சின்ன வெங்காயம், பூண்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்புறம் ஒரு மண் சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய மிளகு, சீரகம், சோம்பு, வெந்தயம், அரிசி எல்லாத்தையுமே நல்லா பொரிய விட்டுறணும். அதே எண்ணெயில் சின்ன வெங்காயத்தையும் பூண்டையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. இது நல்லா வதங்கின பிறகு கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய தக்காளியை போட்டு நல்லா வதக்கணும். இது நல்லா வதங்கின பிறகு சூடு ஆற வச்சுட்டு ஒரு ஜார்லேயோ இல்லை உங்ககிட்ட அம்மிக்கல் ஆட்டுக்கல் இருந்தால் நல்லா கொரகொரப்பாக, நைஸாக அரைபடாமல் கொரகொரப்பாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நம்மளோட சேனலில் டெய்லிக்கும் சமைக்கிற வெஜிடபிள்ஸு, கீரைகள், பருப்பு வகைகள் எல்லாத்துலேயும் என்னென்ன ஹெல்த் இருக்குது, என்னென்ன பயன் கொடுக்குது அப்படிங்கிறத அப்டேட் பண்ணிக்கிட்டே வரோம் ஷார்ட்ஸாக. கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள். வீடியோஸ் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏதாவது கரெக்ஷன் இருந்தாலும் நான் சரிப்படுத்திக்கிறேன். இதே போல் மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் மிளகாத்தூள், மல்லித்தூள், உப்பு கொஞ்சமாக போட்டு நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். வச்சிருக்க கத்திரிக்காய்களை இந்த மாதிரி நாலாக பீஸ் பண்ணிக்கிட்டேன். பீஸ் பண்ணிவிட்டு இந்த கத்திரிக்காய்க்குள்ளே அந்த நான் கொரகொரப்பாக அரைச்சி வச்சேன் இல்லைங்களா, அந்த பேஸ்ட்டை ஸ்டஃப் பண்ணிக்கணும். ஃபுல்லாகவே ஸ்டஃப் பண்ணி வச்சுக்கிட்டேன். அப்புறம் அடுத்தது அதே கடாயில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விட்டு, எண்ணெய் இருந்தால் அந்த எண்ணெயே போதும், எண்ணெய் இல்லை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விட்டு காய விட்டு, இங்கே பாருங்கள், நான் அதே எண்ணெயில் இந்த ஸ்டஃப் பண்ணி வச்சுருக்கக்கூடிய கத்திரிக்காயை போட்டு நல்லா வதக்க போகிறேன். நல்லா வதக்கிக்கோங்க. ஏன்னா நம்ம புளிக்கரைசல் ஊற்றும் போது கத்திரிக்காய் வேகாது. அதனால் இந்த எண்ணெயிலேயே வந்து நீங்கள் கத்திரிக்காயை நல்லா கிண்டி விட்டுறணும்.
ஃபுல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நாங்கள் எப்படி ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம் இதே ஸ்டைலில் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஃபுல்லாக நான் வதக்கிட்டேன். இப்போது நல்லா கத்திரிக்காய் கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு, நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அந்த கத்திரிக்காய்க்குள்ளே இருக்கிற அந்த சாந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ மீதி இருக்கக்கூடிய அந்த சாந்தியும் சேர்த்து நான் இன்னும் கொஞ்சம் புளிக்கரைசலை இதோடையே கரைச்சி நல்லா ஊற்றிக்கிட்டேன். இப்போது ரெண்டே வரமிளகாய் ஒரு பச்சை மிளகாயை போட்டு இந்த பச்சை மிளகாயும் இந்த வரமிளகாயும் கலர் கொஞ்சம் டிஃபர் ஆகணும். நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு உப்பு இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு உப்பு இல்லாத பட்சத்தில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சு வேக விட்டுருங்க. குழம்பு நல்லா வெந்து வரணும். இது வந்து புள்ளி கருவாடு உளிச்சது. இது நல்லா 2 டைம்ஸ் 3 டைம்ஸ் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதோட நான் இப்போ சேர்த்துட்டு அடுப்பு வந்து ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் விட்டுட்டு அப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ண போகிறேன். ஏன்னா குழண்டு போயிடும், அப்புறம் அதில் இருக்க கொஞ்சம் சின்ன சின்ன முட்களெல்லாம் குழம்புல மிக்ஸ் ஆகிடும். இப்போது சூப்பராக கருவாடும் கத்திரிக்காயும் ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே ரொம்பவே சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டும் சூப்பராக.